ஓம் சக்தி. இல்லற ஞானியாய், பேசும் தெய்வமாய், ஏழும் தோற்றமாய், வழிகாட்டும் வான்புகழ் ஆன்மீகமாய், சக்தியின் சித்தராய், அன்னையின் மறுவுருவாய் அவதரித்த ஆச்சாரிய பிற நாயகரே, திருவடிக்கு சரணம் சரணம், குருவடி சரணம். அன்னையின் வடிவே ஆனவளே, அனைவரை காக்கும் என் தாயே, உண்மை தெய்வம் நீயே அம்மா, உலகினை காக்கும் தாயே அம்மா, என் உயிரினை காக்கும் தாயே அம்மா, ஏழையின் தெய்வம் நீயே அம்மா, எங்களை காக்கும் தாயே அம்மா, ஏழையின் தெய்வம் நீயே அம்மா, எங்களை காக்கும் தாயே அம்மா, பாவங்கள் போக்கும் பங்காரம்மா, பாலகன் என்றே வந்தாயம்மா, பாவங்கள் போக்கும் பங்காரம்மா, பாலகன் என்றே வந்தாயம்மா, அன்னை வடிவே ஆனவளே, அனைவரை காக்கும் என் தாயே, உண்மை தெய்வம் நீயே அம்மா, உலகினை காக்கும் தாயே அம்மா. ஓம் சக்தி. குருவடி சரணம், திருவடி சரணம். ஆதிபராசக்தி சித்தர் பீடம் துவங்கி கிளைகள் 5000 கிளைகளாக அம்மா, என் ஆன்மீக குரு அம்மா அவர்கள் அங்கங்கும் துவக்கி ஆன்மீகத்தை வளர்ப்பதற்காகவே இன்று ஓம் சக்தி பராசக்தி என்று உலகம் புறாக ஒலித்து கொண்டிருக்கின்றது. அது யாரால்? நமது ஆன்மீக குரு அடிகளார் அம்மா அவர்களால். ஏன்னா நம்ம எதுவுமே ஆன்மீகம் என்னன்னே தெரியாமல் இருந்தோம். நம்ம ஆன்மீகத்தை அனாதையாக கிடந்தோம், ஆதரவற்று கிடந்தோம். அந்த ஆதரவற்று கிடந்த காலத்தில் தான் கலியுக தெய்வம், கண்கண்ட தெய்வம், ஆதிபராசக்தி அவதாரம் ஆன்மீக குரு அம்மா அவர்கள் புரட்சி செய்து நீ ஆன்மீகத்தை வளர்த்திருக்கின்றார்கள். அப்படிப்பட்ட தெய்வம் எங்கள் குரு, ஆன்மீக குரு. ஏன்னா எளிய முறையில் மந்திர நூல், அந்த மந்திர நூலை இப்போ நம்ம 1008 அடிகளார் அம்மா போற்றி திரு ஆடி 1008 108 அப்படின்னு மந்திரம், அந்த மந்திரத்தை கொடுத்து நம்மளுக்கு எளிய முறையில் இந்த வழிபாட்டு முறைகளை சொல்லி தந்தவங்க நம்ம ஆன்மீக குரு அம்மா அவர்கள். இத்தனாயிரம் கோடி மக்கள் சக்திகள் ஓம் சக்தி பராசக்தி என்று உலக நாடு அத்தனையும் உற்று பார்க்கும் அளவிற்கு நமது ஆன்மீக வளர்ச்சி அடைந்திருக்கின்றது. ஏன்னா எல்லா அரசியல்வாதிகளும் அங்கே வர்ற அளவுக்கு நம்ம ஆன்மீகத்தை வளர்த்துருக்காங்கன்னா சாதாரண மனிதனால் வளர்க்க முடியாது. இந்த ஆன்மீக குரு அம்மா அவர்கள் ஏழை விவசாயி வீட்டில் பிறந்து இன்றைக்கி ஆன்மீகத்தை இந்த அளவுக்கு பண்ணியிருக்காங்கன்னா அது யாராலும் செய்ய முடியாது. ஆன்மீக வாழ்விற்கு புத்து உயிர் விட்டு வந்த கல்கி அவதாரம்தான் நம்ம ஆன்மீக குரு அம்மா அவர்கள். அதில் பட்டுக்கோட்டை பொதுமன்றம் நாங்கள் 83இல் துவங்கி 92இல் அம்மா திரு கரத்தினால் அந்த மன்றத்தை துவக்கி வச்சாங்க. 82இல் துவக்கியிருக்காங்க. அந்த கட்டடம் புது கட்டடம் கட்டி அம்மா வந்து விளக்கேற்றி 92ல் அந்த மன்றம் இயங்கிகிட்ருக்கு. அதில் 2000த்தில் நான் தலைவரானேன். அதில் அம்மா என் கையை நீட்ட சொல்லி கையில் ஒரு கோடு போட்டு அதில் வந்து குங்குமம் பிரசாதம் வந்துச்சு, வேப்பிலையும் வந்துச்சு. அதை எடுத்து நெத்தியில் இட்டுக்க சொன்னாங்க. அதில் தான் என் ஆன்மீக குரு என்னுடைய ஆன்மீக வளர்ச்சிக்கு உற்று துணையாக இருந்தது ஆதிபராசக்தியுடைய ஆன்மீக குரு அம்மா அவர்கள்.
அன்னையின் வடிவே ஆனவளே, அனைவரை காக்கும் என் தாயே, உண்மை தெய்வம் நீயே அம்மா. உலகினை காக்கும் தாயே அம்மா, என் உயிரினை காக்கும் தாயே அம்மா. ஏழையின் தெய்வம் நீயே அம்மா, எங்களை காக்கும் தாயே அம்மா. ஏழையின் தெய்வம் நீயே அம்மா, எங்களை காக்கும் தாயே அம்மா. பாவங்கள் போக்கும் பங்காரம்மா, பாலகன் என்றே வந்தாயம்மா. பாவங்கள் போக்கும் பங்காரம்மா, பாலகன் என்றே வந்தாயம்மா. அன்னை வடிவே ஆனவளே, அனைவரை காக்கும் என் தாயே, உண்மை தெய்வம் நீயே அம்மா. உலகினை காக்கும் தாயே அம்மா.